Tiruppur மாநகரத்தில் பல்லடத்தில் பணியாற்றிய நியூஸ் 7 செய்தி தொலைக்காட்சியுடைய செய்தியாளர் நேசபிரபு அவர்கள் கொடூரமான முறையில் சமூக விரோத சக்திகளால் படுகாயப்படுத்தப்பட்ட அந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏற்கனவே இது குறித்து எங்களுடைய கண்டனத்தையும் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கின்றோம். தற்போதும் அந்த ஊரிலே நாங்கள் முகாமிட்டிருக்கக்கூடிய சூழலில் அவருக்கான எங்களுடைய தார்மீக ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜனநாயகத்துடைய செவிகளாகவும் விழிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் பத்திரிகையாளர்கள், பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவது என நாங்களெல்லாம் கருதி அவருக்கும் அவரை போன்று துணிச்சலாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து செய்தியாளர்களுக்கும் ஒளிப்பதிவு கலைஞர்களுக்கும் எங்களுடைய தார்மீக ஆதரவை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஒட்டுமொத்த இந்தியாவும் சந்தர்ப்பவாத அரசியலுடைய பேரபாயத்தை புரிந்து கொண்டு உற்று நோக்கி அது பற்றிய விவாதத்தை இன்று தொடங்கியிருக்கிறது. நிதிஷ்குமார் அவர்கள் கடந்த காலங்களில் அவ்வப்போது கூட்டணிகளை மாற்றியிருக்கின்றார், அரசியல் நிலைப்பாடுகளை மாற்றியிருக்கின்றார். அதை தவறென்று நாம் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அரசியல் கட்சி ஒரு நிலைப்பாடை எடுப்பதும் அந்த கட்சியுடைய நிர்வாகிகளுடைய முடிவுகளுக்கேற்ப கூட்டணி நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வதும் தவிர்க்க முடியாதது. ஆனால் நிதிஷ்குமார் அவர்கள் பச்சை சந்தர்ப்பவாதத்துடைய அடையாளமாக இன்று அரசியலிலே காணப்படுகிறார். கடந்த காலங்களிலே VP Singh அவர்களால் உருவாக்கப்பட்ட வட இந்திய அரசியல் ஆளுமைகளிலே அவரும் ஒருவர். முலாயம் சிங் யாதவ், ஜார்ஜ் பெர்னாண்டஸ், லாலு பிரசாத் யாதவ், ராம்விலாஸ் பாஸ்வான் போன்ற பல ஆளுமைகளிலே அவரும் ஒருவராக இருந்தார். லாலு பிரசாத் யாதவ் அவர்களோடு கருத்து மோதல் ஏற்பட்டு தனிக்கட்சியை கண்டார். அவையெல்லாம் தவறானதாக நான் கருதவில்லை. நான் ஏற்கனவே சுட்டி காட்டியது போல இந்திய அரசியலிலே அவையெல்லாம் சகஜமான ஒன்றாக மாறியிருக்கிறது. ஆனால் நிதிஷ்குமார் அவர்களுடைய அரசியல் நகர்வுகளும் அடிக்கடி அவர் செய்து கொண்ட கூட்டணி மாற்றங்களும் எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது. ஒரு ஜனநாயக அவமானம்.
18 மாதங்களுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்பில் இருந்தவர், நல்ல உறவோடு இருந்தவர், தன்னுடைய முதலமைச்சர் பதவிக்கு இருப்புக்கு ஆபத்து ஏற்பட்டவுடன் லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய ராஷ்டிரிய ஜனதா தளத்தோடு இடதுசாரி கட்சிகளோடு கூட்டணி கண்டு ஒரு புதிய ஆட்சியை நடத்தப்போவதாக கூறினார். அதன் பிறகு பாசிசத்துக்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கோடு, பாரதிய ஜனதா கட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கோடு இந்தியா முழுக்க எல்லா எதிர்க்கட்சிகளையும் இணைக்கப் போகிறோம் என்று சொல்லி அந்த முயற்சியிலே ஈடுபட்டு ஒரு வழியாக இந்தியா கூட்டணி என்ற பெயரிலே ஒரு களத்தை அமைத்தார். நாடு முழுக்க ஒரு எதிர்பார்ப்பு உருவாகியது. எதிரும் புதிருமான கட்சிகளெல்லாம் அந்த கூட்டணி நோக்கி வந்த வண்ணம் இருந்த சூழலில் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற சில நிகழ்வுகள் என்னவென்பது நாட்டு மக்களுக்கு முழுமையாக தெரியவில்லை. ஆனால் இன்று அவர் ராஜினாமா செய்துவிட்டு 18 மாதங்களுக்கு முன்பாக எந்த பாஜகவை எதிர்த்து கடுமையாக அரசியல் விமர்சனம் செய்தாரோ அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக நாடு முழுக்க எதிர்க்கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைய வேண்டும் என்று எவ்வளவு அழுத்தமான கருத்துக்களை பேசினாரோ அவற்றுக்கு எதிராக மீண்டும் தன்னுடைய முதலமைச்சர் பதவிக்கு ஆதரவான ஒரு சூழலை பாஜக வெளிப்படுத்தியவுடன் காலையில் ராஜினாமா செய்துவிட்டு இன்று மீண்டும் முதலமைச்சர் பதவியோடு பாஜக கூட்டணியில் இணைந்து மீண்டும் ஒரு புதிய பாதையை அவர் தொடங்கியிருக்கின்றார். இது புதிய பாதை அல்ல, நச்சு பாதை. இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசிய கண்டத்திலேயே நிதிஷ்குமாரை போன்ற ஒரு பச்சை சந்தர்ப்பவாத அரசியல் தலைவர் யாரும் இல்லை என்ற ஒரு சூழலை அவர் இன்று உருவாக்கியிருக்கிறார். அதான் அந்த கட்சியை அவங்க முடிவெடுத்து அவர்கள் இத்தகைய ஒரு கூட்டணி நோக்கி நகர வேண்டும் என்று மாநாட்டை நடத்தி அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சியுடைய நிலைப்பாடு, அந்த கட்சியுடைய தொண்டர்கள் தான் அது குறித்து பேச வேண்டும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதே போல் அவங்க ஒரு நிலைப்பாடு எடுத்து அவங்க அதிமுகவுடைய தலைவர்கள் அழைத்து அந்த மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. இது பற்றி நாம் எதுவும் கருத்து சொல்ல விரும்பலை. அதாவது ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கடவுள் நம்பிக்கை உண்டு. முஸ்லீம்கள் அல்லாவை வணங்குகிறார்கள், கிறிஸ்தவர்கள் ஜீசஸை முன்னிறுத்துகிறார்கள், ஹிந்து சமுதாய மக்கள் பல கடவுள்களை வணங்கினாலும் ராமரையும் தங்களுடைய முக்கியமான கடவுள்களாக நினைக்கிறார்கள். அதை நம்ம யாருமே கொச்சைப்படுத்த முடியாது. அது அந்த மக்களுடைய நம்பிக்கை, உணர்வு. நாங்கள் யாருமே ராமருக்கு எதிரானவர்கள் அல்ல. ராமர் என்பது எங்களோடு தாயாய் பிள்ளையை வாழக்கூடிய இந்து சமுதாய மக்கள் மதிக்கக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். அதை நாங்கள் யாருமே விமர்சிக்கலை. நல்லா புரிந்து கொள்ளணும். இதை அரசியல் ஆதாயத்துக்காக பாரதிய ஜனதா கட்சியும் RSS போன்ற சங் பரிவார் அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் கையில் எடுத்துக்கொண்டு மக்களை பக்தி மயப்படுத்துவதற்கு பதிலாக பக்தியின் வழியாக அரசியல் மயப்படுத்தி அவர்களை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று முனைப்பு காட்டுகிறார்கள். அதை இந்த நாட்டிற்குரிய ஜனநாயக சக்தியில் யாருமே ஏற்கவில்லை. ராமரை நீங்கள் கடவுளாக வணங்குங்கள். அவருக்கு நீங்கள் கோயில் கட்டிருக்கீங்க, அவருக்கு பல்வேறு இடங்களில் நாடு முழுக்க கோயில்கள் இருக்குது, அவருக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க, வணங்குங்க. அதை யாரும் குறை சொல்ல போகிறதில்லை. எப்படி குறை சொல்ல முடியும்? குறை சொல்ல நியாயமும் இல்லை. ஆனால் அயோத்தியை மையமாக வைத்து சர்ச்சைக்குரிய ஒரு தீர்ப்பின் வழியாக கைப்பற்றப்பட்ட ஒரு இடத்தில் நாங்கள் இத்தகைய நிலைப்பாடுகளை எடுக்கின்றோம் என்ற பெயரில் அவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை பெரும்பான்மை இந்து சமுதாய மக்களை ஏற்கவில்லை. அவங்களே சொல்கிறாங்க, பக்தி வேறு அரசியல் வேறுண்டு. இப்போ ரஜினிகாந்த் அவர்களை கூட அங்கே அழைச்சிருந்தாங்க. அவரே சொல்லியிருக்காரு, மற்றவர்களுக்கு வேண்டாம் அது அரசியலாக இருக்கலாம், நான் பக்திக்காக போயிட்டு வந்துட்டேன்ட்டாரு. அதனால் அங்கே போகிறவங்க எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சி பக்தியின் அடிப்படையில் தங்களை ஆதரிப்பாங்கன்னு நினைச்சாங்கன்னா அது தப்பு கணக்கு. பக்தியின் அடிப்படையில் அங்கே இந்து சமுதாய மக்கள் அங்கே போகிறாங்க, அதை அவங்க தப்பு கணக்கு போட்டு திசை திருப்புறாங்கன்னா நாட்டில் கூடிய ஜனநாயக சக்திகள் இந்த விஷயத்தை விழிப்பாக இருந்து மக்களை தெளிவுபடுத்த வேண்டும். கூட்டணிக்கு அழைப்பு விடுறது தவறில்லை, யாராக இருந்தாலும். இப்போ திமுக எங்களை கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லும், காங்கிரஸ் தன்னுடைய கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லும், அதிமுக எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லும். இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியுடைய நிலைப்பாடுகள். ஆனால் எங்கிட்ட வராவிட்டால் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று மிரட்டுவது அப்பட்டமான ஜனநாயக விரோத போக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னோம்னா, இந்த நாட்டில் எங்களுக்கு எதிராக யாரும் செயல்படக்கூடாது, எங்களுடைய வெற்றிக்கு யாரெல்லாம் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறீர்களோ, அது திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுகவாக இருந்தாலும் உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம் என்பதை போல அவர்கள் மிரட்டுகிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இத்தகைய பேச்சுகள் ஜனநாயக விரோதமானது, இந்தியாவுடைய பாரம்பரியமான அரசியல் பண்பாடுகளுக்கு எதிரானது. நாட்டில் ஜனநாயகம் செத்துரும். எந்த அளவுக்கு இவங்க போயிடுவாங்கன்னு சொன்னோம்னா, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைத்து மாநில உரிமைகளை மொத்தமாக பறித்து முதலமைச்சருடைய அந்தஸ்தை மேயர் அந்தஸ்தாக மாற்றிடுவாங்க. இப்போ tiruppur ல உங்கள் மாநகரத்தில் மேயர் இருக்கார் இல்லையா, அந்த அந்தஸ்துக்கு முதலமைச்சருடைய அதிகாரத்தை குறைச்சிருவாங்க. எம்எல்ஏக்களுடைய அதிகாரம் என்பது கவுன்சிலருடைய அதிகாரமாயிடும். சரியா? கவர்னருக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்துருவாங்க. பிரதமர் பதவி என்பது ஏறத்தாழ அதிபர் பதவியாக மாற்றப்பட்டுவிடும். இதுதான் சங் பரிவார் சக்தியுடைய மறைமுகமான திட்டம். அதை நோக்கி தான் போறாங்க. அதை நிரூபிக்கும் விதமாக தான் சொல்றாங்க, எங்கிட்ட வராவிட்டால் பின்விளைவுகளை சந்திக்க வேண்டும் வரும்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே திமுக அண்ணா திமுக கட்சிகளை பார்த்து நான் இன்னும் பல ஜனநாயக சக்திகள்லாம் என்ன சொல்றேன்னு சொன்னோம்னா, தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னா ரெண்டு திராவிட கட்சிகளும் பலமாக இருக்கணும். ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு அரசியல் வலிமையோடு இருக்க வேண்டும். சண்டை வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். அவர்களுக்கு இடையிலான அந்த சண்டையை மக்கள் ரசிக்க வேண்டும். ஒன்று ஆட்சிக்கு திமுக வரணும், இல்லாட்டி அண்ணா திமுக வரணும். எதிர்கட்சியாக ஒன்று திமுக வரணும், இல்லை அண்ணா திமுக வரணும். இதை தான் நாங்கள்லாம் விரும்புகிறோம். ஏன்னு சொன்னோம்னா, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு உள்ள சில வேறுபாடுகள் இருக்குது. அது அவங்களுக்குள்ள சண்டை, யார் கொள்கை பிடிப்பில் முன்ன பின்ன என்பதில் போன்ற விவாதங்கள் எல்லாம் உண்டு. நம்ம அந்த சப்ஜெக்ட் போக விரும்பலை. ஆனால் அரசியல் சண்டை என்பது தமிழ்நாட்டில் திமுக அல்லது அண்ணா திமுகவுக்கு மட்டுமே தான் இருக்கணும். அரசியல் அணி என்பது திமுக அல்லது அண்ணா திமுகவுக்கு மட்டுமேயானதாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு அணிகளில் ஒரு அணி தான் வெற்றி பெற வேண்டும். மூன்றாவதாக யாரும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இதே பாஜகவை சேர்ந்தவர்கள் கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழ்நாடு என்ற ஒரு முழக்கத்தை வச்சாங்க. அதாவது ரெண்டு திராவிட கட்சியில் ஒரு திராவிட கட்சியை முதல்ல அழிச்சிருது.
அந்த திராவிட கட்சியை அழிச்சிட்டு அந்த இடத்துல இவங்க வந்துடுது. வந்த பிறகு இன்னொரு திராவிட கட்சியை அழிச்சிடுறது. இந்த நேரத்தில் தான் நம்ம என்ன சொல்றோம்னா, திமுகவும் அண்ணா திமுகவும் திராவிட அரசியலுடைய பங்காளிகள். இந்த சூழலை கவனத்திலே கொண்டு இருவருமே, இரண்டு சக்திகளுமே தமிழ்நாட்டுடைய நலனை கருதி சில அரசியல் வியூகங்களை பண்ண வேண்டும். இதுதான் எங்களுடைய விருப்பம். இது போன்ற அச்சுறுத்தல்கள், எங்களுக்கு கூட்டணிக்கு வராவிட்டால் பின்விளைவுகளை சந்திக்க வேண்டும் என்ற அரசியல் அச்சுறுத்தல்கள் ஜனநாயக விரோதமானது. தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை அடையாளம் காண வேண்டும். நாட்டு மக்களுக்கு நாம் இவர்களுடைய முகத்திரையை கிழித்து இவருடைய ஜனநாயக விரோத போக்கை எடுத்துரைக்க வேண்டும்.